எப்போதுமே இங்கே நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, நல்லா எழுதி வச்சுக்கொள்ளுங்க, அழுத்தம் திருத்தமாக மனசில் பதிய வச்சுக்கொள்ளுங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவற விட்டா, அல்லது அல்லாஹ் பாதுகாக்கணும், நான் தவற விட்டாலும், உலகத்தில் யார் தவற விட்டாலும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். என்னால் தான், ஏன் அறிவால தான், எப்படி ஏன் அறிவால, என்னுடைய கல்வி, என்னுடைய திறமை என்று இந்த மார்க்கத்தில் ஒரு மனிதன் பேசினால் அவன் அப்படியே தலைகுப்புற அல்லாஹு தஆலா கீழே நரகத்தில் தள்ளிடுவான், வழி கெடுத்துருவாங்க. புரியுதா இல்லையா? அல்லாஹ்வுடைய அருள் எங்களுக்கு நேர் வழி கிடைச்சது அல்லாஹ்வுடைய அருள். நாங்கள் முஸ்லீமாக இருப்பது அல்லாஹ்வுடைய அருள். இந்த இல்மை படிக்கிறது அல்லாஹ்வுடைய அருள். அல்லாஹ்வுடைய அருள் இல்லைன்னா உங்களையும் கொண்டு போய் அல்லாஹ் வேற எங்கேயாவது சேர்த்துருக்கலாமா இல்லையா? என்னையும் கொண்டு போய் வேற எங்கேயாவது ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் வச்சிருக்கலாமா இல்லையா? ஆகவே நல்லா கவனிங்க, நல்லா பதிய வச்சுக்கொள்ளுங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஹிதாயத்து, அல்லாஹ் ஹிதாயத்து மௌத்து வரைக்கும் நம்மோடு இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் உன்னுடைய அருள், உன்னுடைய அருள், உன்னுடைய அருள், உன்னுடைய அருளை என்னை விட்டு பிரிச்சிடாத, உன்னுடைய உதவிய தௌஃபீக்கை என்னை விட்டு பிரிச்சிடாத, எடுத்துடாத என்று அல்லாவின் பக்கம், அவனுடைய தௌஃபீக்கின் பக்கம் நாம் தேவை உள்ளவர்களாக இருக்கின்ற வரை அல்லாஹு தஆலா ஹிதாயத்தில் நம்ம பாதுகாத்திருப்பான். இல்லை என் அறிவால் நான் கண்டுபிடிச்சிருவேன், என் அறிவால் நான் பேசிடுவேன், என்னுடைய திறமையால் நான் சத்தியம் எது அசத்தியம் எதுன்னு பிரித்து அறிஞ்சு விளங்கிடுவேன் என்பதாக நம்ம யாராவது நினைச்சா அல்லாஹ்வுடைய அருளை அல்லாஹ் எடுத்துருவான். ஷைத்தான் தோளில் கை போட்டுப்பான். ஷைத்தான் அல்லாஹ் பாதுகாக்கணும். சில விஷயங்களுக்காக சில நிகழ்கால உதாரணங்களை நம்ம அடிக்கடி சொல்ல வேண்டியது வருது, புரியுதா? அதனால் ஒருத்தரை பற்றி நம்ம ஏதோ கோவத்தில் சொல்கிறோன்னு தயவுசெய்து யாரும் நினச்சிக்காதீங்க. இப்போ இந்த அடிக்கடி இந்த டிஎன்டிஜே பிஜேவை பற்றி சொல்கிறோம்ல, இங்கே பாருங்கள், நம்முடைய முன்னோர்கள், அதே போல் இதுக்கு முன்னாடி வந்து எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் எல்லாருமே ஃபத்வா கொடுக்குறவங்க, முஃப்தி எல்லாருமே எதை பேசினாலும் பேசிட்டு எழுதிட்டு அல்லாஹ் மிக அறிந்தவன் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. புரியுதா? எந்த பெரிய முஃப்திட்ட போய் நீங்கள் சட்டம் கேட்டாலும் சட்டத்தை சொல்லிட்டு கடைசியாக என்ன வார்த்தை சொல்லுவாங்க? அல்லாஹ் மிக அறிந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஜே மட்டும் இதை சொல்ல மாட்டார். அவருடைய புத்தகங்களில் எங்கேயுமே இதை எழுதியிருக்க மாட்டார். அப்போ அவர்கிட்ட கேட்கப்படுது, நீங்கள் இதை எழுதுறது இல்லையே, எல்லாருமே இதை எழுதியிருக்காங்களே அறிஞர்கள்லாம் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாரு? அவங்களுக்கெல்லாம் அவங்க கல்வியில் சந்தேகம் இருக்குது, அவங்க சொன்னது சரியா தப்பான்னு சந்தேகம் இருக்குது, அதனால தான் இப்படி எழுதியிருக்கிறாங்க. எனக்கு அந்த சந்தேகமே கிடையாது, நான் தெளிவாக புரிஞ்சு கரெக்டாக சொல்லியிருக்கேன், அதனால நான் எழுத வேண்டிய அவசியமே இல்லை.
அவருடைய புக்கு எந்த புக்கை எடுத்து பார்த்தாலும் சரி, அல்லாஹ் மிக அறிந்தவன்கிற வார்த்தை எங்கேயுமே இருக்காது. பொதுவாக ஒரு புத்தகத்துக்கு மதிப்புரை, ஒரு புத்தகத்துக்கு வந்து பதிப்புரை எழுதுனாங்கன்னா அந்த பதிப்புரை புத்தகத்தில் வந்து இந்த மாதிரி இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் எங்களுக்கு சுட்டி காட்டுங்க, மனிதர்களுடைய முயற்சி தான், இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் சுட்டி காட்டினால் நாங்கள் திருத்திக் கொள்கிறோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அவருடைய புக்கில் அது இருக்கவே இருக்காது. கேட்டால் நான் எதையுமே தவறாக சொல்கிறதே இல்லையே, அப்படி சொன்னாதானே, நான் சொல்வதில் எனக்கு சந்தேகம் இருந்தால் தானே, நான் எதை சொன்னாலும் தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி கரெக்டாக சொல்கிறேன், அதனால் எனக்கு இந்த விஷயம் இந்த வார்த்தைகளே தேவையில்லைன்னு சொல்லிட்டு. அல்லாஹ் பாதுகாக்கணும். எதுக்கு சொல்ல வந்த புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மனிதர் நல்ல மனிதராக இருந்தவர் எப்போ அவரிடத்துல வழிகேடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக அவர் மேலே சவாரி செய்ய ஆரம்பிக்குது, எப்போ தன்னுடைய அறிவை எல்லாருடைய அறிவுக்கு மேலேயும் இன்னும் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை மிஞ்சியும், அல்லாஹ்வுடைய உதவி கூட எனக்கு தேவையில்லை, என்னுடைய அறிவை கொண்டு நான் விளங்கி கொள்ள முடியுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது ஒரு மூர்க்கத்தனமான ஒரு மார்க்க அறிஞர் எண்ணக்கூடாத ஒரு நிலைக்கு போகும் பொழுது அப்போ பாருங்கள், அல்லாஹ்வுடைய தௌஃபீக்கு அங்கே அகன்று போயிடுது. குழப்பங்களுக்கு மேலே குழப்பம், பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை. அல்லாஹ் பாதுகாக்கணும். சரி, இங்கே பாருங்கள், நம்ம ஒரு கெட்டவர்களை பற்றியோ வழிகெட்டவர்களை பற்றியோ சொல்லும் பொழுது நமக்கு பெருமை இருக்கக்கூடாது. யா அல்லாஹ் நீ என்னை அதிலிருந்து பாதுகாத்தியே, எப்படி இருக்கணும் நமக்கு? யா அல்லாஹ் நீ என்னை அந்த சிந்தனையிலிருந்து பாதுகாத்தியே என்று அல்லாஹ் நம் மீது செய்திருக்கக்கூடிய அருளை நினைவு கூறும் வண்ணமாகத்தான் நம்ம பேசணும். புரியுதா? அப்ப நேர்வழியில் நேர்வழி பெற்றவர் யாருடைய அருளை கொண்டு நேர்வழி பெற்றிருக்கிறார்? அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு. புரியுதா?